தரம் 3 மாணவர்கள் கணித பாடப்பகுதியில் இடர்படுற ஒரு விடயம் சம்பந்தமான ஒரு தெளிவான விளக்கம் இந்த வீடியோவில் இருக்கு. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பிள்ளைகள், இந்த கேள்வியை பார்த்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு பார்க்கறதுக்கு இலகுவாக இருக்கக்கூடிய கேள்வி, இலகுவாக நீங்க விட செய்யலாம். ஆனா இருந்தாலும் உங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் இந்த கேள்வியில இருக்கும். முதலாவது பிரச்சனை உங்களுக்கு என்னன்னு சொன்னா, எடுத்த உடனே நீங்க உங்களோட விடையை இனங்காணக்கூடிய அளவுக்கு இருக்கா இதுல. இப்ப இந்த கேள்விக்கு ஐடியா பொதுவா ஒரு புள்ள எப்படி எடுக்கும்னு சொன்னா, இங்க இருக்கிற ஒரு இலக்கத்தை இங்க இருக்கிற இலக்கத்தையும் எடுத்து கூட்டி பார்ப்போம். அவ கூட்டக்குள்ள வைக்க அந்த கூட்டத்தை அவங்க கேள்வியில கேட்கறது அதிர்ஷ்டவசமா வந்துட்டுன்னு சொன்னா அவ அந்த விடையை எழுதிட்டு போயிடுவா. அப்படி வரலன்னு சொன்னா என்ன செய்வா? அவ அதுல இருந்து அடுத்த கட்டம் இன்னொரு இலக்கத்தை எடுத்து கூட்டி அப்படி வேற வேற இலக்கங்களை கூட்டி கூட்டி அந்த டைமை கொஞ்சம் வேஸ்ட் பண்ண பார்ப்பான். அடுத்தது அந்த பிள்ளைகள் வந்துட்டு அலுப்புல அதை பிள்ளை எடுக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு. தெளிவாக கவனிங்க, நான் சொல்லி தரேன். இந்த மெத்தடை பயன்படுத்துங்க. ஒரே ஒரு கூட்டல்ல விட எடுக்க பழவுங்க, அவ்வளவுதான். நீங்க எடுத்த எல்லா இலக்கத்தையும் கூட்டி பழவாம நீங்க ஒரு சின்ன ஒரு செக் ஒன்று பண்ணிட்டு கூட்டுங்க. எப்படின்னு சொன்னா, முதலாவது கேள்வி உங்களோட 59 கூட்டுத்தொகை 59 வரணும். இப்ப 59 இறுதி இலக்கம் என்ன? 9. இந்த இறுதி இலக்கம் 9. இங்க நீங்க எடுக்கிற உதாரணத்துக்கு ஒரு பிள்ளை என்ன செய்ய போகுதுன்னு சொன்னா, இதுல 59 எடுக்க போறதுக்கு இந்த 25 43 கூட்ட போகுது வச்சுக்குவோம். நம்ம அதை கெஸ் பண்றோம். நம்ம 25 43 கூட்டி பார்ப்போம், 59 வருவதாண்டு. அப்படி வரலன்னா நாம என்ன செய்வோம்? வேற இலக்கத்தை கூட்டுவோம். இப்ப நீங்க அவ என்ன செய்வா? 25 63 எடுத்து கூட்டி என்ன செய்வா? அதுக்கு எப்படி எழுதி கூட்டி எடுப்பா. என்ன அப்படி 25ஓட 43 எடுத்து கூட்டுவா. கூட்டக்குள்ள 59 வராது. ஆகவே என்ன செய்வா? அடுத்தடுத்த விஷயங்களே போவா. இப்ப நீங்க தெளிவாக கவனிங்க, இந்த கேள்வியில நீங்க எடுத்த உடனே இப்ப நீங்க கெஸ் பண்றீங்க, ஆனா 25 43 நான் கூட்ட போறேன். இப்ப அதை எடுத்து கூட்டுறதுக்கு முதல் ஒரு சின்ன ஒரு செக் ஒன்று எப்படி பண்ணுங்கன்னு சொன்னா, இந்த 25 இறுதி இலக்கத்தையும் 43 இறுதி இலக்கத்தையும் கூட்டுங்க. இறுதி இலக்கத்தை மட்டும், அந்த மொத்த இலக்கத்தை கூட்டாம, இறுதி இலக்கம் இங்க 5, இங்க இறுதி இலக்கம் 3, 5 3 கூட்டுங்க 8. அப்ப உங்களோட கூட்டுத்தொகையில இறுதி இலக்கம் 8 அடிக்க போகுது. அதை நீங்க உணரணும். சரி, அவ்வளவு இல்லை, உங்க நீங்க கூட்ட போற இலக்கங்களோட கூட்டுத்தொகையில இறுதி இலக்கம் 8 அடிக்க போகுது. ஆனா உங்களோட கேட்ட கேள்வியில இறுதி இலக்கம் கேள்வியில இருக்கிற கூட்டுத்தொகையில 59 9. அப்ப இங்க 8 வருது, இங்க 9 வருது. ஆகவே உங்களுக்கு அது செட் ஆகாதுங்கிற முடிவை நீங்க ஐநக்கே வச்சு எடுக்கணும். கூட்டி பார்க்காம அந்த இறுதி இலக்கத்தை மட்டும் செக் பண்ணி இந்த ஐடியாவை பாவீங்க. இனி இந்த இப்படியான கணக்குகள் வரக்குள்ள இப்ப கூட்டுத்தொகை 9 வாரண்டா நம்ம சரியா கெஸ் பண்ணக்குள்ள ஒரு புத்திசாலி புள்ள சொல்லும், இந்த 63ங்கிற விடையை அந்த புள்ள இதுகளுக்குள்ள கொண்டு வராது. ஏன்? கூட்டுத்தொகை 59, இரண்டு இலக்கங்களை கூட்டினாலும் 59. அப்ப அதுல ஒரு இலக்கம் 63 இருக்குமா? கடைசி வரை இருக்காது. ஏன்னா இப்ப 63 அந்த இந்த விடையில இருந்து ஒரு புள்ள தள்ளி வச்சிரும் முதலாவது கேள்விக்கு. அடுத்து வந்துட்டு 9 வாரண்டா நம்ம சரியா கெஸ் பண்ணணும். எப்படி? இந்த 25 இந்த 34ல இந்த 5 4, இங்க இறுதிலக்கம் 5, இங்க இறுதிலக்கம் 4. ஆகவே என்ன நடக்க போகுது? 5 4 கூட்டினா 9 வருவது. ஆகவே கூட்டுத்தொகையில இறுதி இலக்கம் 9. ஆகவே உடனே இதுக்கு விட எழுதி பழகக்கூடாது நீங்க. அதுதான் விடண்டு முடிவு எடுக்க கூட ஒரு செக் பண்ணி பாருங்க. இப்ப வந்துகிட்டு எல்லா இலக்கங்களையும் கூட்டுறதுக்கு பதிலாக இதை மட்டும் செக் பண்ணி பாருங்க. நீங்க எப்படி 25 34. இப்ப நான் 25 இங்க 34 கூட்டுறேன். 5 4 9, 2 3 5, 59 செட் ஆகுது. நான் இதுக்குரிய விடையா 25 34 எழுவீங்க. அதே மெத்தட் அதே விஷயத்தை என்ன செய்வோம், நம்ம உடைய இரண்டாவது எல்லை பயன்படுத்துவோம். கூட்டுத்தொகை 68. 68 இறுதி இலக்கம் 8. 8 வார மாதிரி என்னால எதை கேளுன்னு சொன்னா தெளிவாக கவனிங்க. இந்த ரெண்டையும் இங்க இருக்கிற இறுதி இலக்கம் 2, இங்க 6, 2 6 கூட்டினா 8. அப்ப அந்த இலக்கத்தை நான் செக் பண்ணுவேன் கட்டாயம். 52 16 கூட்டினா எத்தனை வரப்போகுது? 8, இங்க 5 3 6, 68 சரியா வருது. ஆகவே 68 பெறணும்னா நீங்க 52ஐயும் 16ஐயும் கூட்டினீங்கன்னு சொன்னா சரி. அதே சமயம் இன்னொரு விஷயம் உண்டு, 8 வாரண்டா என்ன கண்ணுக்கு இன்னொரு விஷயம் ஒன்று வருவது. இந்த 5 இங்க இறுதி இலக்கம் 5, இங்க 3, இந்த 5 3 கூட்டினாலும் 8 வருவது. இப்ப நான் அதையும் செக் பண்ணி பார்க்க போறேன். 25 43 கூட்டினா 5 3 8, 2 4 6, 68 இங்கேயும் வருவது. ஆகவே இதுக்கு இரண்டு விடைகள் பொறுத்த மாதிரி இருக்கும். சரியான இரண்டு சோடி எண்கள் வரப்போகுது. எப்படி? 52, 16, அடுத்து 25, 43 வரப்போகுது. சரியா பிள்ளைகள்? இப்போ உங்களோட அடுத்த விஷயம் மூன்றாவது கேள்வி, அதுல கூட்டுத்தொகை 97. கூட்டுத்தொகை 97. 97ங்கக்குள்ள இறுதியிலக்கம் 7. இறுதியிலக்கம் 7 வாரண்டா எங்க சான்ஸ் இருக்குன்னு கேட்டா எனக்கு இங்க ஒரு ஆள் இங்க ஒரு ஆள் எடுக்கக்குள்ள இங்க இந்த 3ஐயும் 4ஐயும் நான் கூட்டினா எனக்கு 7 வரும். வேற எங்கேயுமே எனக்கு வராது. ஏன்னா இந்த மூன்றோட நான் இப்ப இப்படி நீங்க கெஸ் பண்ணி பாருங்க. ஒரு இறுதி இலக்கம் இந்த 3 எடுத்தீங்கன்னா 3ஓட 3 கூட்டுங்க 6, இந்த 3ஓட 6 கூட்டுங்க 9. இறுதி இலக்கங்களை ஒரு ஆள்ற இறுதி இலக்கத்துல இன்னொரு ஆள்ற இறுதி இலக்கத்தை கூட்டி பாருங்க. அப்ப இந்த 3ஓட இந்த 4 எடுக்கக்குள்ள 3 4 7. ஆகவே சான்ஸ் இருக்கிறதால நான் அதை கூட்டுவேன். எப்படி? அந்த இலக்கங்கள் இரண்டையும் 63 34 கூட்டினேன்னு சொன்னா 3 4 7, 6 3 9 விட என்ன 97 வருவது. சரியா வருவது கூட்டுத்தொகை. ஆகவே இதுக்குரிய விட நம்ம 63, 34 எடுக்கலாம். வேற எந்த ஒரு சந்தர்ப்பத்தையும் பாருங்க. இந்த இலக்கத்தை நான் எடுத்தேன்னா இந்த இரண்டோட எனக்கு 5 கூட்டினா தான் 7 வரும். 5 இறுதி இலக்கமா வார மாதிரி எந்த ஒரு அந்த ஐடியாவை நீங்க பாவிக்கலாம். ஒரு இலக்கத்துல இறுதி இலக்கத்தை எடுத்து இப்ப அடுத்த கேள்வி செய்யக்கூடாது, தெளிவா சொல்றேன், தெளிவா கவனிங்க. இப்ப நாலாவது கேள்வி கூட்டுத்தொகை எத்தனை வரணும்னு சொன்னாங்க. நாலாவதுல உங்களுக்கு 95. இப்ப 95க்கு நாம ஒரு எண்ணோட கெஸ் பண்ண போறோம் சொன்னா, நான் உதாரணத்துக்கு இப்போ உங்களுக்கு இந்த எண் எடுக்க போறேன், இந்த 63ங்கிற ஆள் எடுக்க போறேன்னு சொன்னா 63 இறுதி இலக்கம் 3, 95 இறுதி இலக்கம் எத்தனை? 5. அப்ப அந்த 3ஓட இறுதி இலக்கம் 3ஓட 2 கூட்டினா 5 வரும். ஆகவே இங்க இறுதி இலக்கம் 2 வார மாதிரி நம்ம இலக்கங்கள் இருக்கான்னு பார்த்தா இல்ல.
சரியா? ஆகவே நீங்க இவர் எடுக்கலாம் 63. அடுத்தது நான் 52 எடுத்தேன். 52 இறுதி இலக்கம் 2, உங்களுக்கு தேவையான 95 இறுதி இலக்கம் 5. அப்ப 2ஓட 5 வாரம்னா 3 கூட்டினா தான் 5 வரும். ஆகவே உங்களோட விடையில 3 இருக்கிற ஒரு இலக்கமா தெரிவு செய்யுங்க. ஆகவே நான் இங்க 43 தெளிவாக கவனிச்சீங்கன்னா 52 43 நான் தெரிவு செஞ்சேன்டா இங்க 2 இங்க 3 2 3 5. ஆகவே 95க்கு இறுதி இலக்கம் 5. இந்த இரண்டு இலக்கங்கள் இறுதி இலக்கங்களை கூட்டினாலும் 5 வருது. ஆகவே நம்ம அதை செக் பண்ணுவோம். நாலாவது 52ஓட 43 நான் கூட்டுறேன். கூட்டக்குள்ள எத்தனை வரப்போகுது எனக்கு? இங்க 5 இங்க 9. ஆகவே 95 வரப்போகுது. சரியா வருவது என்ன பிள்ளைகள்? அப்ப இதுக்கு இந்த இரண்டு விடைகளும் வரப்போகுது உங்களுக்கு. 52, 43. உங்களை அடுத்த கேள்வி 86 கூட்டுத்தொகை 86 எடுக்கணும். 86 இறுதி இலக்கம் 6. ஆகவே இறுதி இலக்கம் 6 வாரமாய் நான் இங்க இப்படி இது ரெண்டையும் கண்ணுக்கு பட்ட உடனே என்ன படுவது இந்த 3 3 கூட்டினா 6. அப்ப நான் செக் பண்றேன். இப்ப செக் பண்ணக்குள்ள எப்படி வரப்போகுது? ஐந்தாவது கேள்வி 63ஓட நான் 43 கூட்டுறேன். கூட்டக்குள்ள 3 3 6 6 4 10. ஆனா கெஸ் பண்ணின விஷயம் இங்க பிழைக்குது. நான் ஏற்கனவே சொன்னேன், கெஸ் பண்ணீங்கன்னா அது செட் ஆகுதாண்டி செக் பண்ணுங்கன்னு சொன்னேன். முதல் 4 கேள்விக்கும் கெஸிங் சரியா வந்துச்சு, இதுல பிழைச்சிச்சு. சரியா? நான் அதுக்கு தான் நான் செக் பண்ணுங்கன்னு சொல்றேன். அப்ப 106ங்கிற விட பிழை. அப்ப வேற மாதிரி எங்கேயும் நாம அந்த இதை எடுக்கலாமா என்று யோசிக்கணும். இப்படி யோசிக்கக்குள்ள பிள்ளைகள் 6 இறுதி இலக்கம் வாரண்டா இந்த 2ஐயும் 4ஐயும் கூட்டினாலும் எனக்கு 6 வரும். இப்ப நான் என்ன செய்ய போறேன் இந்த கேள்விக்கு தெளிவா கவனிங்க. ஐந்தாவது கேள்விக்கு இந்த மெத்தட் பிழைன்னு எனக்கு விளங்கிட்டு என்ன செய்யறேன் நான் ஐந்தாவது வினாவுல உங்களுக்கு இந்த 52 34 2 4 கூட்டினா 6 தானே, 86 இறுதி இலக்கம் 6 தானே. அதை செக் பண்ணி பார்ப்போம். 52 இங்க 34 கூட்டினோம்னா 2 4 6 5 3 8. ஆகவே 86 இது சரியா வருது உங்களுக்கு. ஆகவே இது பிழை, இது சரி. ஏன்னா 52, 34. ஆறாவது வினா, ஆறாவது வினா பாத்தீங்கன்னா 79. அப்ப 79 இதுல என்ன செய்யலாம்? தெளிவாக கவனிங்க. 79 இறுதி இலக்கம் 9. இறுதி இலக்கம் 9 வார மாதிரி நான் ஒரு என்ன தெரிவு செஞ்சேன்னு சொன்னா இப்போ அதுக்கு அந்த 25 இந்த 5ஓட 4 கூட்டினா அந்த இறுதி இலக்கம் 5ஓட 4 கூட்டினா தான் 9 வரும். அப்ப 4 வார இலக்கம் இந்த ஒன்று இருக்கு. அப்ப இது ரெண்டையும் பார்த்தோன்னே உள்ள செல்லும் 79 சான்ஸ் இல்லை. இருந்தாலும் நம்ம டவுட்னா செஞ்சு பார்ப்போம். அது எப்படி? ஆறாவது வினாவுல நான் இந்த 25 34 எடுத்து கூட்டி பார்க்கணும். 79 வருவதாண்டு சொல்லி கூட்டக்குள்ள எனக்கு இறுதி இலக்கம் அது சரி 9. ஆனா இங்க 5 59 தான் வருது. அப்ப இது பிழை. இப்ப நான் வேற மாதிரி நான் யோசிக்க போனோம்னு சொன்னா இறுதி இலக்கம் 9 வாரண்டா வேற எப்படி இருக்கலாம்? இந்த அரிக்கு 3 இந்த அரிக்கு 6. பாருங்க 63 16 இறுதி இலக்கம் 3 6. அப்ப 63ஐயும் 16ஐயும் நான் கூட்டி பார்க்கணும். உங்களுக்கு தெளிவாக கவனிங்க. 63 அங்க 16. நான் கூட்டினேன்னு சொன்னா இங்கே 9 7 79. ஆகவே இது சரியா இருக்க போகுது பிள்ளை. இப்படி இவ்வாறான கேள்விகள் நீங்க வரக்குள்ள முதல்ல இந்த இறுதி இலக்கத்தை செக் பண்ணிட்டு இது செட் ஆகுமாங்கிற ஒரு ஐடியாவை எடுத்துட்டு அதுக்கு பிறகு கூட்டி செய்து பாருங்க. நீங்க உங்களோட இஷ்டத்துக்கு ரெண்டு ரெண்டு இலக்கங்களை எடுத்து கூட்டி பார்த்தீங்கன்னு சொன்னா நிறைய பேர் வந்துட்டு இந்த கேள்விகள் செய்யாமலே விட்டுட்டு வராங்க எக்ஸாமுகள்ல. அப்படியான பிரச்சனைகள் இருக்கு. நீங்க எந்த ஐடியாவை பாருங்க, உங்களுக்கு இதுல சிக்கல்கள் வராது.